வானிலையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாததுனால மழை பத்தின தகவலே தெரியாம என்னங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு நல்லா மழை வந்துகிட்டு இருக்குன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நிறைய பேருக்கு நம்ம இதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படிங்கிறதே தெரியலங்க. ஏன்னா பல நாட்களாக நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம், இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வரப்போகுது. ஆகஸ்ட் மாதத்துல ஆரம்பத்திலேயே நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும், ஒரு மாவட்டத்தையும் விட்டு வைக்காதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து இப்ப வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டத்துல பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவு பதிவாயிருக்கு. டெல்டா மாவட்டங்கள் முதற்கொண்டும் கனமழை தீவிரமாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உதாரணமா திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல மழை பொழிவு. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை டெல்டா மாவட்டத்தையும் விட்டு வைக்கல, அங்கேயும் நல்ல மழை பொழிவை கொடுத்திருக்கு. அதே மாதிரி கடலூர், விழுப்புரத்திலையும் நல்ல மழை பொழிவை நம்ம பார்த்திருக்கிறோம். சரி, இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கேள்விகளாக இருந்தது. கண்டிப்பா அதையும் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டுல மறுபடியும் பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது. கனமழை, மிக கனமழையை மறுபடியும் பார்க்க போறோம். இதுவரைக்கும் பெய்த மழையெல்லாம் சாதாரண மழைங்க. இதற்கடுத்து வரக்கூடிய மழை பொழிவு ஒரு கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரமாக குறிப்பிட்ட சில மாவட்டத்துல பதிவாகும். அது எந்தெந்த மாவட்டங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டாதான் முடியும். சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா எப்போ மழை வரும்னு உங்களுக்கும் தெரியாம போயிடும். அதனால முழுமையான வானிலை அறிக்கை கேளுங்க, முழுமையாக மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு போங்க. தமிழகத்தில் மீண்டும் கடலோர மாவட்டங்கள் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். பொதுவா தென்மேற்கு பருவமழை அப்படின்னாலே மேற்கு தொடர்ச்சியில தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுதாங்க இல்லை. மேற்கு தொடர்ச்சியிலையும் நமக்கு மழை வரும். ஆனா அதே சமயத்துல கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உள் மாவட்டத்திலையும் நமக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். சரி, எந்தெந்த மாவட்டத்துல மழை வரப்போகுதுங்கிறத முதலாவது பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கேடிசிசி முழுவதுமாக மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா இப்ப சென்னை பகுதிகளில் நிறைய இடங்கள்ல பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல மழை இல்லாம இருக்கலாம். ஆனா இரவு நள்ளிரவுல நிச்சயமா மழை வரும். அடுத்த மூன்று நான்கு நாட்கள் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மழை நமக்கு இல்ல, மற்ற மாவட்டங்கள் தான் போல இருக்குன்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. சென்னை மக்களே, வட சென்னை, தென் சென்னை எல்லா பகுதிகளுக்கும் மழை வர வாய்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல மழை வாய்ப்புகள் இருக்கும். காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள் மற்றும் அனைத்து இடங்களிலும் காஞ்சிபுரம் முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம் உள்ளிட்ட இடங்கள், அதே சமயத்துல செங்கல்பட்டினுடைய வடக்கு பகுதி தாம்பரம், பெருங்களத்தூர், இங்கேயும் நமக்கு நல்ல மழை பொழிவு கண்டிப்பா நமக்கு வந்து காத்திருக்கிறது. செங்கல்பட்டு முழுவதுமாகவே மிக தீவிரமான மழை பொழிவு. மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கேயும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் சரி நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதனால கனமழை மிக தீவிரம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அடுத்த நான்கு நாட்களுக்கு எதிர்பார்க்கப்படுது. சரி, அதுக்கப்புறமா நம்ம உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட உள் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல கனமழை வெளுத்து வாங்கும். ஆகவே இந்த பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நீலகிரி மற்றும் கோவையிலையும் கனமழை சற்று தீவிரமாக இருக்கும். அப்ப அறிவித்த இந்த ஒன்பது மாவட்டங்களிலும் கனமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அப்ப மற்ற மாவட்டங்கள் எப்படிங்கன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா அதையும் நம்ம சொல்றோம். வட தமிழகம் முழுவதுமாகவே பெரும்பாலான இடங்கள்ல மழை பொழிவு இருக்குங்க. அதுல குறிப்பிட்ட எந்தெந்த பகுதிகள் இருக்குங்கிறத மேலே இப்ப நம்ம பார்த்தோம், எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு. அது வந்து தீவிர கனமழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தீவிர கனமழையா இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வந்து மிதமானதுலேருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானதுலேருந்து கனமழை கண்டிப்பா வரும். ஏன்னா இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக ஒரு நாட்களாக இந்த கடலூர் மாவட்டத்தில் நள்ளிரவு நேரங்கள்ல மழை வருகிறது நம்ம பார்க்கிறோம். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை வாய்ப்பும் நமக்கு உண்டு. ஆகவே விட்டு விட்டு பரவலாக பல இடங்களிலும் நமக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இருக்கும். அதனால மழையெல்லாம் வராதுன்னு நினைச்சிடாதீங்க, நிச்சயமாக வரும். எல்லா நாளுமே ஒரே மாதிரியே வானிலை இருக்காது. ஒவ்வொரு நாளிலும் வானிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். எல்லா நாளுமே பகல்ல வெயில் வந்துகிட்டே இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. நிச்சயமா அது ஒரு நாள் நமக்கு மழை பொழிவு இருக்கும். அது எப்பொழுதுதான் அப்படிங்கிறத இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கேளுங்க. ஒரு நாள் கேட்டுட்டு இன்னொரு நாள் கேட்காம போயிடாதீங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்பொழுது மழை வரும் என்று. தொடர்ந்து பார்க்கலாம். வட தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கனமழையினுடைய தீவிரம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வந்து மிதமான மழை வாய்ப்பு, ஓரிரு இடங்களில் கனமழை. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை கனமழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்கும். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தின் பேரை சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சொல்லவே இல்லைன்னு சொல்லிடாதீங்க. எல்லா மாவட்டத்தை பத்தி பேசுறோம். பிரச்சனை என்னன்னா கடைசி வரைக்கும் யாரும் வானிலை அறிக்கை கேட்க மாட்டீங்க, அதுதான் பிரச்சனை. அதனால கடைசி வரை கேட்டீங்கன்னா எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசியிருப்போம். தி- திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள்ல மழை வராமலாம் போகாது, மழை வரும், மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகளிலும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக காணப்படும். சரிங்க, அடுத்ததான் நம்ம பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவும் அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்கள் இப்பதான் சொன்னோம், வானிலை அறிவிப்புகள் ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், திருவாரூர், நாகப்பட்டினம்னு. ஆமாங்க, நல்ல மழை பொழிவு கிட்டத்தட்ட பதிமூணு சென்டிமீட்டர் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு இருக்கு டெல்டாவிலையும். அங்கேயும் விட்டு வைக்கலங்க, பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாதான் நம்ம மழை பொழிவை பார்த்துட்டு இருக்கிறோம். திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகை, மயிலாடுதுறைன்னு டெல்டா மாவட்டங்களிலும் மழை பொழிவு நமக்கு விட்டு வைக்கல. அங்கேயும் கனமழை ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகாதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரிதான் ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகல, விட்டு விட்டு பரவலாக பகுதியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாச்சு. நல்ல ஒரு மழை பொழிவு தான். பத்துல இருந்து பதிமூணு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தாழ்வான பகுதிகளில் அதிக அளவு மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டிருக்கும். இதற்கான எச்சரிக்கை தான் நம்ம முன்னாடியே கொடுத்திருந்தோம். அதே மாதிரியே நல்ல மழை பொழிவு கிடைச்சிருக்கு. வரும் நாட்களிலும் மழை இருக்கும், கவலைப்படாதீங்க. அதோட மழை நின்றோம் அப்படிலாம் சொல்லாதீங்க. வரும் நாட்களிலும் மிதமான மழை வாய்ப்புகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், திண்டுக்கல், மதுரையில மழை கண்டிப்பா இருக்குங்க. குறிப்பா கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, சின்னாலம்பட்டி இங்கெல்லாம் நல்ல மழை வாய்ப்பு. திண்டுக்கல் மாவட்டத்திலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வந்து அஹ் உறுதியாக கிடைக்கும். மதுரை மாவட்டங்கள்ல சில சமயங்கள்ல மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கு. விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகுதியாக பரவலாக மிதமான மழை பொழிவும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்களில் கனமழையும், அதாவது அநேக இடங்கள்ல மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால், லேசான மழை அல்லது மிதமான மழை அநேக இடத்துல இருக்கும். கனமழைங்கிறது வந்து சில இடத்துல ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் கனமழையை பார்க்க முடியும். எல்லா இடத்துலையும் கனமழை தென் மாவட்டங்கள்ல வராது. குறிப்பா திருநெல்வேலி மேற்கு பகுதி, மதுரை, விருதுநகருடைய மேற்கு பகுதி இங்கெல்லாம் மட்டும் பரவலாக அவ்வப்போது மட்டும் மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பாருங்க. கடைசியாக நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் அநேக இடங்களில் பரவலாக மிதமான மழையும் மலை பகுதிகளில் மட்டும் கனமழை வந்து பெய்யும். ஆஹ் நீலகிரி, கோயம்புத்தூருடைய மலை பகுதிகளில் மட்டும் கனமழை சற்று வெளுத்து வாங்க வாய்ப்பு. மற்றபடி நகர பகுதிகள்லாம் வந்து மிதமான மழையாக தான் இருக்கும். பெரிதளவுல மழை தீவிரம் இருக்காது மேற்கு தொடர்ச்சியில. கன்னியாகுமரியில மிதமான மழை தான். கன்னியாகுமரி, தேனி, தென்காசிலாம் பெரிதளவுல ஆபத்து கிடையாது. ஓரளவுக்கு லேசான மழை, மிதமான மழை தான். தமிழகத்தில் பெரும்பாலும் இரவு அல்லது நள்ளிரவில் தான் மழை பெய்யும் அப்படிங்கிறத மறுபடியும் உங்ககிட்ட உறுதிப்படுத்திடுறோம். காலை பகல்ல மழை எதிர்பார்க்காதீங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.